மக்கள் திலகத்தின் கலை உலகம் மற்றும் அரசியல் நிகழ்வுகளில் அவரின் அன்புக்கு பாத்திரமான சாண்டோ சின்னப்ப தேவர் அவசியம் பங்கேற்பார். பிற தயாரிப்பாளர்கள் தயாரிக்கும் மக்கள் திலகத்தின் பட ஷூட்டிங்கிலும் அவர் கலந்து கொள்வது வழக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்ப கனவு நாடகத்தில் நடிக்கும்போது கால் முறிந்து விட்டது. பிறகு அவர் மருத்துவமனையில் இருந்த போதும், அதன் பிறகு எம் ஆர் ராதாவால் சுடப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்த போதும் தினம் தினம் மிகவும் அக்கறையுடன் கூட இருந்து பணிகளை செய்த உண்மை பக்தர் சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள். அதனால் புரட்சித் தலைவர் அவரிடம் தனிப்பட்ட ரகசியங்களை பகிர்ந்து கொள்வார். புரட்சித் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தனி இயக்கம் கண்டு மே இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் முதல் முறையாக திண்டுக்கல் இடைத்தேர்தலை சந்தித்தார். சந்தித்து மாபெரும் வெற்றியையும் பெற்று வரலாற்றில் வெற்றியை பதித்து சாதனை புரிந்தார். தான் ஒரு புரட்சி தலைவர் என்பதையும் நிரூபித்து காட்டினார். பலம் பொருந்திய ஆளும் அரசு வேட்பாளரை ஒரு புது கட்சி ஆரம்பித்து அதுவும் இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவது மிகப்பெரிய சரித்திர நிகழ்வு. புரட்சி தலைவரின் மானசீக நண்பர் சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள் திண்டுக்கல் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டி கோவிலில் அர்ச்சனை செய்து வெற்றி பெற்ற நாளில் புரட்சி தலைவரை சந்தித்து மனமகிழ்ந்தார். இந்த இடைத்தேர்தலில் பெற்ற மாபெரும் வெற்றி குறித்து சாண்டோ அவர்களிடம் மனம் திறந்து புரட்சி தலைவர் பேசிய வார்த்தைகள் இது என்று சாண்டோ அவர்கள் தனது பேட்டியில் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது, நான் நடிக்கும் ஒவ்வொரு படங்களிலும் ஆரம்ப காலம் தொட்டு மக்களுக்கு சேவை செய்யும் கதாபாத்திரங்களாகவே தேர்ந்தெடுத்து நடித்தேன். மக்களுக்கு நன்னெறி பண்புகள், தீயவைகளை எதிர்க்கும் குணம், தர்ம சிந்தனை, பெண்களை மதித்தல், தாய்க்கு தலை வணங்குதல், குடும்ப வளம் பேணுதல் போன்ற கருத்துக்களை தொடர்ந்து வலியுறுத்தி வந்துள்ளேன். என்னுடைய படங்களுக்கு மக்கள் அமோக வரவேற்பை கொடுத்து ஆதரித்தார்கள். அதனால் பல வெற்றிகளும் பெற்றதுண்டு. எனது படங்களை பார்த்து பரவசம் அடையும் மக்கள், இது போன்ற நற்பண்புகளை கொண்ட ஒரு தலைவன் நம் நாட்டை ஆண்டால் எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என எண்ணியதை, பேசியதை தான் பிறர் மூலம் கேட்டுள்ளார் புரட்சித் தலைவர். அப்பொழுதே தான் மக்கள் விரும்புமாறு வர வேண்டும் என நினைத்ததாக சொல்கிறார். ஒரு சமயம் அன்பேவா படப்பிடிப்பில் இருந்த சமயம் டைரக்டர் ஏ சி திருலோகச்சந்தர் அவர்களிடம் நான் கட்சி ஆரம்பித்தால் எப்படி இருக்கும், மக்கள் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் என விவாதித்துள்ளார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். டைரக்டர் ஏ சி திருலோகச்சந்தர் புரட்சித் தலைவரை வைத்து அன்பேவா படம் மட்டும்தான் இயக்கியுள்ளார். ஆனால் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும் நெருக்கத்தை புரட்சித் தலைவர் டைரக்டர் ஏ சி திருலோகச்சந்தரிடம் வைத்திருந்தார். ஆக அரசியல் கட்சி ஆரம்பித்தால் எப்படி இருக்கும், மக்களுக்கு தலைவனானால் எப்படி இருக்கும் என்ற எண்ணத்தை செயலாக்க ஒரு வெள்ளோட்டம் விட தீர்மானித்தார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதை நிரூபிக்கும் வகையில் ஒரு திரைப்படம் எடுத்து சோதிக்க வேண்டும் என நினைத்திருக்கிறார். அதற்கேற்ப ஒரு கதையும் கிடைத்ததாம்.
ஆந்திராவில் என் டி ஆர் நடித்த நகரசபை தேர்தலில் நின்று வெற்றி பெற்று சேவை புரியும் அரசியல் கதையை புரட்சித் தலைவர் வாங்கினார். பிறகு இந்த அரசியல் கதையை தயாரிக்க துணிச்சல் வேண்டும். அதே சமயம் படம் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் திமுக ஆளும் கட்சியாக உள்ளது. அந்த கட்சிக்கு புரட்சித் தலைவர் பொருளாளராக இருந்துள்ளார். இந்த கதையை வாகினி அதிபர் நாகிரெட்டியாரிடம் கொண்டு போய் விவாதித்து இந்த கதையை படமாக்க வேண்டும் என்று சொல்லியுள்ளார் புரட்சித் தலைவர். அவர் உடனே மிகவும் தாராளமாக சரி என்றதன் விளைவு நம் நாடு என்று பெயரிடப்பட்டு அரசியல் கதையாக புரட்சித் தலைவர் நினைத்த கனவு திட்டத்தை செயல்படுத்தும் படமாக தயாரிக்கப்பட்டது. புரட்சித் தலைவர் தன் உள்ள கிடக்கை முதலிலேயே நாகிரெட்டியாரிடம் பகிர்ந்து சொன்னமையால் புரட்சித் தலைவருக்கு நம் நாடு படத்தில் முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. நவம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்தது நம் நாடு திரைப்படம். படம் வெளியான நாளில் மக்களின் எண்ணத்தை அறிய தீவிர ஆவல் கொண்டார் எம்ஜிஆர் அவர்கள். நவம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நாகிரெட்டியாரை அழைத்துக் கொண்டு சென்னையில் திரையரங்கு ஒன்றில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக படம் பார்த்துள்ளார். அநீதியை எதிர்த்து பொறுப்பிழந்து தாக்கப்பட்ட ஒரு தலைவரை அவர்கள் தேர்தலில் நிற்க வைத்து வெற்றி பெற செய்து வாங்கையா வாத்தியார் ஐயா என்ற பாடல் காட்சியில் மக்கள் கொடுத்த மாபெரும் கரகோஷத்தையும் மகிழ்ச்சி ஆரவாரத்தையும் நேரில் பார்த்த புரட்சித் தலைவர் நாகிரெட்டியார் முன்பு கேவி கேவி அழுது விட்டாராம். உடனே நாகிரெட்டியார் அவரை சமாதானப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி உள்ளார். நம் நாடு படத்தில் அவர் நினைத்த கனவை நனவாக்கும் எதிர்கால படமாக நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் அமைந்தது. அந்த பாடலுக்குத்தான் நம் நாடு படத்தில் வரவேற்பு அதிகம். நவம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது அந்த திரைப்படம். தலைவர் எம்ஜிஆர் கனவு கண்ட மாதிரியே நம் நாடு படம் வெளிவந்து வெற்றி பெற்றதும் ஆளும் கட்சியினரிடையே சலசலப்பு ஏற்பட்டது. ஆனால் மக்களோ இப்படி ஒரு தலைவன் நாட்டை ஆள வேண்டும் என பச்சை கொடி காட்டினர் புரட்சி தலைவருக்கு. கல்கண்டு ஆசிரியர் தமிழ்வாணன் ஜப்பானில் நடைபெற்ற எக்ஸ்போ செவன்டி கண்காட்சியை பார்க்க சென்றிருந்த சமயம் அங்கு உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பு நடத்தி கொண்டிருந்த எம்ஜிஆர் தமிழ் வாணனை பார்த்து கட்டி தழுவி வரவேற்று பேசிக் கொண்டிருந்தார். அப்போது எம்ஜிஆர் அவர்கள் மிக விரைவில் நான் அரசியலிலும் வெற்றி பெறுவேன் என்று சொல்லியிருக்கிறார். உடனே தமிழ்வாணன் அது ஒரு காலும் இந்த தேசத்தை நடிகன் நாடாள முடியாது என்று சவால் விட்டிருக்கிறார். நான் அரசியலில் வெற்றி பெற்றே தீருவேன், மக்கள் மனதிலும் உலக நாடுகளின் ஒட்டுமொத்த பார்வையையும் என் பக்கம் திருப்புவேன் என்று எம்ஜிஆர் அவர்கள் தமிழ்வாணனுக்கு சேலஞ்ச் செய்திருக்கிறார். நம் நாடு பட வெற்றியை அடுத்து புரட்சி தலைவர் அரசியலில் தனி கட்சி துவங்கி ஆளுமை பெற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு இந்த தமிழ்வாணன் சந்திப்பு சேலஞ்ச் நிகழ்ச்சி இரண்டாவது சம்பவமாக அமைந்தது. இந்த சேலஞ்ச் செய்த உலகம் சுற்றும் வாலிபன் ஷூட்டிங் சந்திப்பில் தொழிலதிபர் வி ஜி சந்தோஷம் உடன் இருந்துள்ளார். ஆக புரட்சி தலைவர் தனது அரசியல் கட்சி துவங்கும் எண்ணத்திற்கு ஆழமாக வித்திட்டது நம் நாடு பெற்ற வெற்றியே.
அந்த படத்தில் மக்கள் திலகத்தை ஒரு அரசியல் கட்சி தலைவராக, மக்கள் தொண்டனாக அங்கீகரிக்கிறார்கள். நம் நாடு படத்தில் சொல்லும் ஊழல் குற்றச்சாட்டு, ஆளும் கட்சியாளர்களிடம் கணக்கு கேட்பு, நம்பி இருக்கும் தொண்டர்களுக்கு விடிவு, மக்கள் எழுச்சி எல்லாமாக சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் மக்கள் திலகம் திமுகவிலிருந்து வெளியேற்றம். அதைத் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவானது. திண்டுக்கல் தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு கோவில் பிரசாதங்களுடன் புரட்சித் தலைவரை சந்தித்த பொழுது தனது ஆத்ம நண்பர் சாண்டோ சின்னப்ப தேவரிடம் தனது அரசியல் கட்சி கனவு நம் நாடு படத்தில் வெள்ளோட்டம் விட்டு அது திண்டுக்கல் இடைத்தேர்தலில் நிரூபணமாகியுள்ளது என்று தனது வெற்றியை, மன மகிழ்ச்சியை பகிர்ந்திருக்கிறார். புரட்சித் தலைவர் வாழ்க்கையில் தீர்க்கமான முடிவுகள் எடுத்து துணிந்து செயலாற்றி வெற்றி பெறுவது புதிதல்ல. அதை அவர் தனது ஆரம்பகால படங்களில் இருந்தே செயல்படுத்தி வெற்றி கண்டுள்ளார்.